Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். 2025 இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா 3/4 3/2/2025 வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். 4/2/2025 தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி 18/10/2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் 11/11/2025 மறுபடியும் குரு வக்ரம் அடைகிறாரு. 29/3/2025 சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் 15ஆம் தேதி இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உடல் வலிமைக்காரகன் சொல்லி சொல்லுவோம். சகோதர செவ்வாயை வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோதரக்காரகன் சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த மேச ராசியில வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன் வந்து உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா தன் மரியாதை, சுயமரியாதை, எல்லோரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை, நல்ல உழைப்பு, நல்ல சம்பாத்தியம், இந்த மாதிரியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ற ஒரு மனிதர்கள் அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களும் கூட. மேசராசியை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால சிவ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிவபெருமானை நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் பெற்று வாழ்க்கையில இன்புற்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கான வழிவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அவர்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மேச ராசி 2024 அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மேச ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். சனி இயல்புக்கு மாறான ஒரு விஷயம். சனி பகவான் வந்து இயல்புக்கு மாறான ஒரு கிரகம். தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கணுமோ அதை சகல விதத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார் அவருடைய வாழ்க்கையை இருக்கக்கூடிய நேரத்துல. மூன்றாம் பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு அதை எப்படி சொல்றதுன்னா முயற்சிகள், உங்களுடைய இடம் அந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானமா பாக்குறாரு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளை மந்தப்படுத்துறது, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேகமான சூழ்நிலைகளை மந்தப்படுத்துறது, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரையும் நம்மளே வந்து கட்டி கவுந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களோட இருக்கும். அவங்களையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒரு பரிபூரணமா எல்லாருமே ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பள உயர்வா இருக்கட்டும், அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வெளியில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மந்தப்படுத்தியிருப்பார். உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானமான வாக்குஸ்தானத்துல இருந்தாரு. இருந்தாலுமே சனியினுடைய பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கும். இந்த மந்த சூழ்நிலையை தாண்டி இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமா அமைய போகுது. எப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு 9க்கும் 12க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். குருவாகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஆனால் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய இடத்தை மூணாம் பார்வையா பாக்குறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியான ஐந்தாம் இடத்தை, பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப அவர் வந்து பார்க்கக்கூடிய பார்வை வந்து ஒரு வகையில பலவீனத்தை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணியம், பாட்டன் தேடிய சொத்துக்கள் சம்பந்தமா, அப்பா தேடிய சொத்துக்கள் சம்பந்தமா, பூர்வ புண்ணியத்துக்குள்ள அங்காளி பங்காளிகள் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்டு பண்ணுவார். அவர் உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த குருவாகப்பட்டவர் நிவர்த்தி பண்ண வாய்ப்பு உண்டு. ஆனா குருவினுடைய பார்வை உங்களுக்கு மூன்றாம் பார்வையா பார்க்கக்கூடிய உங்க ஸ்தானத்துக்கும் பார்வை இல்லை, உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கும் பார்வை இல்லை. அவர் வந்து 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார்.
சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 10ஆம் இடமான 10ஆம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பலவீனத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடமான விருச்சக ராசியை பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஒரு பலவீனமும் இருக்கவே செய்யும். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுக்கு 8ஆம் இடத்தை 10ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அப்ப இதுவே வந்து ஒரு பலவீனத்தையும் சந்திக்க வாய்ப்பு உண்டு. ஆனா 8ஆம் இடம் அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாருங்கிறது ஒரு பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அது விபரீத ராஜயோகமா இருக்கக்கூட ஒரு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரா, நீசம் பெற்றிருக்காரா, அஸ்தமனம் பெற்றிருக்காரா, இல்ல பகை பெற்று இருக்காரா? இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி. இந்த தசாபுத்தி குரு தசையோ குரு அந்தரமோ சூட்சமோ இந்த மாதிரி இருக்கா இப்படிங்கிற ஒரு விஷயம்தான் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். அப்படி ஏதேனும் தொடர்புகள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு பலவீனத்தை சந்திக்க கூட வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இருந்தாலும் இந்த மேச ராசிக்கு இன்னைக்கு வந்து குரு அப்படிங்கிறது பெரிய விஷயம், சனி அப்படிங்கிறதும் பெரிய விஷயம், ராகு கேது அப்படிங்கிறதுமே இன்னைக்கு பெரிய கிரகம். இந்த பெரிய மூன்று கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த சனி பகவானை பத்தி நம்ம சொல்லியாச்சு. இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம். அப்ப அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு 9க்கும் 12க்கும் உள்ள அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து 4/5/2025 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா, இந்த ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா குருவினுடைய பார்வை படக்கூடிய இடமும் அவர் இருக்கக்கூடிய நிலையும். பகை பெற்று இருக்காரு, அந்த தசாபுத்தி நடக்குது, அது உங்களுக்கு நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டா? கிடையாது. பகை பெற்ற கிரகம் ஏதோ ஒரு வகையில ஒரு பலவீனத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கா இருந்தாலும் இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4/5/2025 பெயர்ச்சியாகி இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சியாகி மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடமான அதாவது பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. எப்படியெல்லாம் ஒரு வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுடைய 7ஆம் இடம் அப்படிங்கிறது 5ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட, குழந்தைகள் ஸ்தானமும் கூட, குலதெய்வ ஸ்தானமும் கூட. அது பார்க்கறதுனால இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே தெளிவா இருக்கும். உங்களுடைய 9 அப்படிங்கிறது அப்பா ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், உழைப்பில்லாத வருமானங்கள், இது எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம உங்களுடைய 11 அப்படிங்கிறது மூத்த சகோதரம், இளைய தாரம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்த குருவினுடைய பார்வைப்படுறதுனால அது ரொம்ப சிறப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்ப முற்றிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு இந்த மேச ராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த 2025ல உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்துக்குமே அஸ்வினி நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய 5ஆம் இடத்தை, அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கேது இருக்கும்போது அதுல ஒரு சில குழப்படிகளே வந்தாலும் குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 5ஆம் இடத்துக்கு 11ல வந்து அவர் அமைகிறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. மேசராசி கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு நீங்க வந்து ஆரம்பத்திலேயே நீங்க செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு புகழ். அதாவது புகழ் பெற்று வாழக்கூடிய நபர்கள் நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய கலைஞர்களா இருக்கட்டும், அறிஞர்களா இருக்கட்டும், பெரிய உழைப்பினால் உயர்ந்தவர்களா இருக்கட்டும், சகல விதமான செல்வங்களையும் பெற்றவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் அதிகம். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், செல்வ செழிப்பான வாழ்க்கையை அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தரணி கட்டி கண்டிப்பா ஆள்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய விதி ஜாதகத்தையும் பார்த்துக்கங்க. விதி ஜாதகம், நடக்கக்கூடிய தசாபுத்தி, இந்த கோச்சாரம் எல்லாமே சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னா இது 3 விஷயம்தான். அப்ப இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து இந்த 2025ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாற்றங்கள் உருவானாலுமே மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாசம் வரைக்குமே பயணம் செய்யக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அவர் எந்த ராசியில பயணம் செய்யறாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு வகையிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், சுபகாரியங்கள் எதுவும் செய்யறதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல மாதம், சூனியம் இல்லாத மாதமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, அது இல்லாம மீன ராசி, இந்த ராசியில் பயணம் செய்யக்கூடிய நேரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபமான மாதம் இல்லை, அசுபமான மாதங்கள்னு சொல்றோம். அந்த மாதத்துல வீடு கட்டுறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து கிடையாது, வாஸ்து பண்ண மாட்டாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி நேரங்கள்ல தவிர்க்கிறது ஒரு சில நல்ல விஷயங்களாவே இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த ஒரு மாற்றங்கள் இந்த 2025 பரிபூரணமான மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.